இந்த கதை சுருக்கம் என்ன என்று கேட்டேன். விக்னேஷ் சொன்னார், பிழைப்பு தேடி சென்னைக்கு வந்து பல்வேறு சவால்களை சந்திக்கும் ஒரு இளைஞனின் வாழ்க்கையை பற்றிய திரைப்படம். அப்படியென்றால் ஏன் சென்ட்ரல் என பெயர் வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டேன். சென்னையை தேடி வருகிற ஒரு இளைஞனின் கதை என்கிற போது சென்னை என்று இருக்கலாமே, சென்ட்ரல் என்று இருப்பதற்கு பெயர் வைத்ததற்கு என்ன காரணமாக இருக்கும் என்று கேட்டேன். சென்னையை நோக்கி வருகிற அனைவரும் ரயில் மூலம் வந்தால் சென்ட்ரலில் தானே இறங்க வேண்டும். சென்ட்ரல் சென்னையின் மையப்பகுதியாக இருக்கிறது. சென்னையை தேடி வருகிற அனைவருக்குமான ஒரு நுழைவாயிலாக இருக்கிறது. ஆகவே இந்த பெயர் அதற்காக சூட்டப்பட்டிருக்கிறது என்று விக்னேஷ் சொன்னார். இன்னும் நாம் யாரும் படத்தை பார்க்கவில்லை, கதையை முழுமையாக கேட்டு தெரிந்து கொள்ளவில்லை. சென்னையை தேடி வருகிறவர்கள், பிழைப்பு தேடி வருகிறவர்கள், அடைக்கலம் தேடி வருகிறவர்கள் எத்தகைய சவால்களை சந்திக்கிறார்கள் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சாட்சிகளாகத்தான் இருக்கிறோம். சென்னைக்கு முதன் முதலாக வருகிற போது பல்வேறு கனவுகளோடு தான் வந்து இறங்குகிறோம். ஒரு விக்னேஷ் சொன்னதைப் போல நானும் முதன் முதலில் சென்னையில் வந்து காலடி வைத்த இடம் சென்ட்ரல். 1979 கல்லூரியில் படிப்பதற்கு விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்று சென்னையை நோக்கி பயணப்பட்டோம். நெடுந்தூர பயணம் என்பது அப்போது அனுபவம் இல்லை. ஒரு மணி நேரத்திற்குள்ளாக பயணிப்பது, ஊரிலிருந்து கல்லூரிக்கு செல்லுவது, டவுன் பஸ்ஸில் ஏறி போவது, அவ்வளவுதான் பயண அனுபவம். முதன் முதலில் சென்னைக்கு வந்தபோது உளுந்தூர்பேட்டையிலே வண்டி பிடித்து, பேருந்தல்ல ஒரு வேன், அவன் சவாரியை இறக்கிவிட்டு சென்னைக்கு திரும்புகிறவன். வழியிலே கிடைக்கிற சவாரியெல்லாம் ஏற்றிக்கொண்டு ஆங்காங்கே இறக்கிவிட்டு வந்து சேரக்கூடிய ஒரு வண்டி. அவன் எங்கிருந்து அந்த பயணத்தை தொடங்கினான் என்று தெரியாது. நாங்கள் உளுந்தூர்பேட்டையிலே ஏறினோம். ஒரு மணி நேரம் ஆனது, இன்னும் சென்னை வரவில்லையா என்று நான் கேட்டேன். 1.5 மணி நேரமானது, இன்னும் சென்னை வரவில்லையா என்று கேட்டேன். நிறைய வெளிச்சமாக இருக்கிற இடம் வந்ததும் சென்னை வந்து விட்டது என்று நினைப்பேன். வண்டியில் உட்கார இடமில்லாமல் நெருக்கி அடித்து கொண்டு உட்கார்ந்திருந்தோம். பின்புறத்து கதவு திறந்து கொண்டால் எல்லோரும் மூட்டை உருளுவது போல் உருள வேண்டும். 5-6 பேர் உட்கார வேண்டிய இடத்தில் 10 பேர் உட்கார்ந்திருக்கிற ஒரு சவாரி. ஒருவர் மடிமேல் ஒருவர் உட்கார்ந்து பயணித்தோம். அந்த வலி நலி எப்படா சென்னை வரும், இறங்கி தொலைத்தால் போதும் என்று ஒரு வலி இன்னும் அது எனக்கு அப்படியே பசுமையாக இருக்கிறது. என் கூட வந்தவர் வந்து, அது இன்னும் ரொம்ப தூரம் இருக்குப்பா சென்னை, நாம் போகிறதுக்குள்ளே விடிஞ்சிரும், விடிஞ்சு தான் போய் சேருவோம். கிட்டத்தட்ட 5 மணி நேரத்திற்கு மேலாக பயணம் செய்து அவர் சொன்னதைப் போல அதிகாலை விடிகாலை பொழுதில் சென்னை சென்ட்ரல் அருகே வந்து அவன் இறக்கிவிட்டு போனான். இறங்கியதும் இது என்ன இடம், இதுதான் மெட்ராஸா என்று கேட்டபோது இதுதான் சென்ட்ரல் என்று சொன்னார் என் கூட என்னை அழைத்து வந்தவர். நான் வந்து முதலில் சென்னையிலே அடி எடுத்து வைத்தபோது எல்லாவற்றையும் அப்படியே கண்ணை உருட்டி பார்த்தேன்.
அகலமான தார் சாலை, பெரிய ரயில்வே நிலையம், சென்ட்ரல் ஸ்டேஷன் என்று, ரயில்வே ஸ்டேஷன் என்று எழுதியிருந்த அந்த ஆங்கிலத்தில் எழுதியிருந்த வாசகம் பார்த்தேன். எக்கச்சக்கமான வண்டிகள், அந்த காலை வேளையிலும் கூட வண்டிகள் வேகமாக ஓடிக்கொண்டே இருந்தன. நானும் அவரும் அந்த இடத்திலே இறங்கியதும் அங்கிருந்து பேருந்து பிடித்து இன்னொரு இடத்திற்கு போக வேண்டும். அவருக்கு தெரிந்த இடம், அங்கே போய் தான் தயாராக வேண்டும். அப்படி சென்ட்ரலிலே இறங்கி மாறி ஒரு டவுன் பஸ், சிட்டி பஸ்ஸை பிடிச்சு ரொம்ப தூரம் போனோம். எங்கே போய் இறங்கினோம் என்றால் அடுத்து ரெண்டாவது அடி எடுத்து வைத்த இடம் கொருக்குப்பேட்டை. கொருக்குப்பேட்டை என்று அப்போது அந்த நண்பர் எனக்கு சொன்னார். இது என்னுடைய சென்னை நோக்கி வந்த பயணத்தின் முதல் அனுபவம். சென்ட்ரல் ஸ்டேஷன் என்பது சென்னையின் மிக முக்கியமான ஒரு அடையாளம். இந்தியாவை தமிழ்நாட்டோடு இணைக்கிற ஒரு புள்ளி. தமிழ்நாட்டுக்கு அப்பால் எந்த மாநிலத்திலிருந்து யார் வந்தாலும் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கித்தான் சென்னைக்குள்ளே நுழைய முடியும். The gateway of Tamil Nadu, தமிழகத்தின் நுழைவாயில். பிறகு அந்த பகுதியிலே தான் நான் தங்கி கல்லூரி விடுதி கிடைக்கிற வரையில் எங்கள் ஊர் தொழிலாளர்களோடு தங்குகிற விடுதியில் தங்கி ஓரிரு மாதங்கள் அவதிப்பட நேர்ந்தது. பிறகு விடுதி கிடைத்தது. இது ஒரு அறிமுகத்திற்காக சொல்லுகிறேன். அப்படி 79 நான் அடியெடுத்து வைத்த சென்னையில் என்னுடைய பட்ட வகுப்பை முடித்து பிறகு முதுகலை MA பயின்று, பிறகு சட்டத்தையும் சென்னை சட்டக்கல்லூரியிலே பயின்று, அரசு ஊழியராக சென்னையை விட்டு வெளியேறி 10 ஆண்டு காலம் கழித்து மீண்டும் சென்னைக்குள்ளே ஒரு கட்சி தலைவராக நுழைந்து இன்றைக்கு சட்டமன்றத்திற்குள்ளும் நாடாளுமன்றத்திற்குள்ளும் நம்முடைய குரல் ஒலிக்கக்கூடிய வகையிலே ஒரு இடத்தை தொட்டிருக்கிறோம். ஆக நாம் ஒவ்வொருவருமே சென்னையை நோக்கி பயணித்து சென்னையில் வந்து இறங்கி சென்னையை நமது அடுத்த தாய்மடியாக ஏற்றுக்கொண்டு எண்ணற்ற பல சவால்களை சந்தித்து வெளிச்சத்தை பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு வெளிச்சம் என்கிற பெயரிலேயே ஒரு தொலைக்காட்சியையும் நாம் உருவாக்கியிருக்கிறோம். ஆக 79 சென்னையில் நான் அடியெடுத்து வைத்தபோது ஒரு இருட்டுக்குள்ளே உழலக்கூடியவனாக நானும் இருந்தேன். நானே அதற்கு ஒரு சாட்சியமாக இருந்தேன் என்பதைத்தான் இந்த நேரத்தில் நான் உணர்ந்து பார்க்கிறேன். மாநிலக் கல்லூரியிலே எனக்கு இடம் கிடைத்தது. கல்லூரியில் இடம் கிடைத்ததும் நமக்கு தங்குவதற்கு விடுதி கிடைக்காது. ஒரு மாதமோ 2 மாதமோ காலம் எடுத்துக்கொள்வார்கள். அந்த ஓரிரு மாதங்களை எப்படி கடப்பது, எங்கே தங்குவது, எங்கே சாப்பிடுவது, எவ்வளோ பெரிய சவால் இது. கொத்தவால் சாவடி அருகே வரதாமுத்தியப்பன் தெரு என்று ஒரு தெரு இருக்கிறது. அந்த தெருவிலே தொழிலாளர்கள் தங்குகிற ஒரு நெருக்கடியான இடம். அந்த தொழிலாளர்களுக்கென்று சமைத்து உணவை வியாபாரம் செய்யக்கூடிய மெஸ் என்று சொல்வார்கள். அது ஒவ்வொரு இடத்திலும் இருக்கும், ஒரே இடமாக இருக்காது, வெவ்வேறு இடத்தில் இருக்கும். அங்கே வெறுமனே துண்டு விரிச்சை போட்டு படுத்துக்கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். அப்படி படுத்தால் கூட ஒருவர் மேல் ஒருவர் கால் போட்டு படுக்கிற அளவுக்குத்தான் இடம் இருக்கும். இல்லை என்றால் உட்கார்ந்து கொண்டே தூங்க வேண்டும். ஒருவர் கழிப்பறைக்கு போனால் இன்னொருவர் காத்திருக்க வேண்டும் மணிக்கணக்கிலே. குளிப்பதற்கு ஒரே ஒரு பாத்ரூம் இருக்கும், அதுலேயும் கதவு இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே நான் 2 மாதங்கள் தங்கியிருந்தேன். எங்கள் ஊர்க்காரர்களோடு சேர்ந்து சும்மாதான் இருக்கிறோம், நமக்கும் செலவுக்கு தொகை தேவைப்படுகிறது, வீட்டிலே போய் இதற்காக கேட்க முடியாது என்று அந்த தொழிலாளர்களோடு சேர்ந்து போய் கொத்தவால் சாவடியிலே சில முறை மூட்டை சுமந்திருக்கிறேன். கடுமையாக கழுத்து வலிக்கும். கூட வருகிறவர்கள் தூக்க வேண்டாம், நீ வேண்டாம், வராதே என்பார்கள். நமக்கு அனுபவம் தேவை. கொத்தவால் சாவடிக்குள்ளே நுழையவே முடியாது. மழைக்காலத்தில் அப்படி ஒரு நாற்றம் அடிக்கும். அழுகிய காய்கறிகள், அழுகிய இலைகள், அழுகிய கீரை வகைகள், அப்படியே அது குவிந்து குவிந்து அதை சுத்தம் செய்வதற்கு இயலாத நிலையிலே அதில் தான் நடந்து போக வேண்டும். மழை பெய்தாலும் பெய்யாவிட்டாலும் எந்த நேரமும் ஈரங்காத்து கிடக்கிற ஒரு இடம் அது. மலையபெருமாள் தெரு முழுக்க சேரும் சகதியுமாகத்தான் இருக்கும். அந்த பகுதிக்குத்தான் வியாபாரிகள், சிறு சிறு வியாபாரிகள் வந்து காய், கறி, பழம் எல்லாவற்றையும் வாங்கி செல்வார்கள். உள்ளே வண்டி போகாது. ஆக வியாபாரிகள் வாங்கக்கூடிய அனைத்தையும் மூட்டை கட்டி தூக்கி கொண்டு வந்து இந்த டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் போன்ற இடங்களில், பாரிமுனை பகுதிகளில் நிற்கிற வண்டிகளில் வைக்க வேண்டும். ஆட்டோ ரிக்ஷா, கை ரிக்ஷா, கை ரிக்ஷா இல்லை சைக்கிள் ரிக்ஷா. தொழிலாளர்கள் இப்படித்தான் அங்கே பணியாற்றுவார்கள். ஒரு இருண்ட காலம், வலி மிகுந்த காலம். இன்றைக்கும் அவையெல்லாம் வடுக்களாக அப்படியே வாழ்க்கையில் அடையாளங்களாக இருக்கின்றன. பிறகு விடுதி கிடைத்தது. சைதாப்பேட்டையில் இருக்கிற MC ராஜா விடுதியிலே தங்கி 5 ஆண்டு காலம் பயிலுகிற வாய்ப்பு கிடைத்தது. இதுபோல ஒவ்வொருவருக்கும் ஒரு கதை இருக்கும். அப்படி ஒரு இளைஞனின் கதையைத்தான் இந்த தம்பிகள் தேர்வு செய்திருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன்.
மீண்டும் மீண்டும் அது நினைவு கூறத்தக்க ஒன்றுதான். மறுபடியும் மறுபடியும் அவற்றையெல்லாம் நாம் உரையாடலுக்கு உட்படுத்த வேண்டிய வாழ்க்கைதான். எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் எல்லோரையும் வராதே என்று சொல்லாமல் வருக என்று வரவேற்கக்கூடிய ஒரு இடம்தான் சென்னை. நான் 79 அடியெடுத்து வைத்த காலத்தில் இருந்த மக்கள் தொகையைப் போல இப்போது குறைந்தது 10 மடங்காவது பெருகி இருக்கும் சென்னையின் மக்கள் தொகை. எத்தனை லட்சம் பேர் வந்து கொண்டே இருந்தாலும் அவ்வளவு பேரையும் உள்வாங்கிக் கொள்ளுகிற, அவ்வளவு பேருக்கும் வாழ்க்கை தருகிற, அவ்வளவு பேருடைய வாழ்க்கைக்கும் ஒரு அடைக்கலமாக இருக்கிற, புகலிடமாக இருக்கிற ஒரு பெருநகரம்தான் சென்னை. தமிழ் பேசக்கூடியவர்களுக்கும் சென்னை தான் புகலிடம், தெலுங்கு பேசக்கூடியவர்களுக்கும் சென்னை தான் புகலிடம், இந்தி, குஜராத்தி என்று வடமொழி பேசக்கூடியவர்களுக்கும் சென்னை தான் புகலிடம். மொழி, இனம் என்கிற பாகுபாடு இல்லாமல் அனைவரையும் தமது பிள்ளைகளாய் ஏற்றுக்கொள்கிற ஒரு தாய்மடி சென்னை. அவ்வளவு பேரும் உள்ளே நுழைவதற்கு ஒரு நுழைவாயிலாக இருப்பதுதான் சென்ட்ரல். இந்த சென்ட்ரல் என்கிற பெயரிலே தம்பிகள் உருவாக்கியிருக்கிற இந்த திரைப்படம் மானுட வாழ்வியலை பேசுகிறது, உழைக்கிற மக்களின் இருண்ட பக்கத்தை பேசுகிறது என்று தலைப்பிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. திரை உலகில் இளம் தலைமுறையினர் இப்போது முற்போக்கு சிந்தனை உள்ளவர்களாக, பாட்டாளி வர்க்கத்தின் நலன்களில் அக்கறை உள்ளவர்களாக ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள் என்பது நம்பிக்கை அளிக்கிறது, மகிழ்ச்சி அளிக்கிறது. கடந்த காலங்களிலும் உண்டு. ஆனாலும் கூட இப்போது நிறைய இளைஞர்கள், இளம் பெண்கள் திரைத்துறையில் இவ்வளவு காலம் பேச அஞ்சுவதற்கு உரிய கருப்பொருளை தொடாமல் இருந்தார்கள். இப்போது வெளிப்படையாக தொட்டு பேசுகிற துணிச்சலை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அதனை உரையாடலுக்கு உட்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.
ஒவ்வொரு குடிமகனின் உள்ளத்திலும் எழுகிற கேள்விகளை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வலதுசாரி அரசியலை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய துணிச்சலை நாம் இன்றைக்கு பார்க்க முடிகிறது. நேற்றைக்கு கூட பராரி என்ற ஒரு திரைப்படத்தை பார்த்தேன். புலம்பெயர்ந்து வாழக்கூடிய தமிழர்கள் சாதி உணர்வோடு தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகாவுக்கு போய் கூலி வேலை செய்து கொண்டிருக்கிற அந்த உழைக்கும் மக்களிடையே ஒரு இடைவெளி சாதியின் பெயரால் இருக்கிறது, ஒரு முரண் இருக்கிறது, பகை இருக்கிறது. சாதி வெறி அமைப்புகளால் ஊட்டப்பெற்ற, திணிக்கப்பெற்ற அந்த சாதி உணர்வு, சாதி வெறி உழைக்கும் மக்களிடையே ஒரு இடைவெளியை உருவாக்கி வைத்திருக்கிறது. அங்கே போனதும் இனவெறி அமைப்புகளால் இனவெறி ஊட்டப்பெற்ற நிலையில் நான் இந்த மண்ணை சார்ந்தவன், நீ தமிழ்நாட்டிலிருந்து வந்தவன் என்று பகை, முரண், மோதல், மிகப்பெரிய தாக்குதல். சாதியால் பிளவுண்டு கிடக்கிற தமிழர்களுக்கு அவர்கள் பார்வையில் தமிழனா மட்டும்தான் தெரிகிறான், அதில் உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி என்று தெரிவதில்லை. நீ தமிழன், நான் கன்னடன். ஆக கன்னடன் தமிழனை தாக்குகிற போது தமிழர்களுக்கிடையிலே சாதி வெறியை விட இனவெறி கொடூரமானது என்பது புரிந்து சாதி அடையாளங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு கைகோர்க்கிறார்கள். இப்படி ஒரு கதை. அடிப்படையிலே சாதி வெறி கூடாது என்பது எவ்வளவு முக்கியமோ அதை போல இனவெறி கூடாது என்பதும் முக்கியமானது. சாதியவாதம் தவறு என்றால் இனவாதமும் தவறு. சாதி தூய்மை தவறு அல்லது சாதி தூய்மை சரி என்று வாதிட்டால் இன தூய்மைவாதம் பேசுவதும் சரி என்றாகிவிடும். அல்லது சாதி தூய்மைவாதம் தவறு என்கிற போது இன தூய்மைவாதமும் தவறு.
பிறகு எப்படி நாம் அரசியலை புரிந்து கொள்வது? வெறும் சாதியும் மதமும் இனமும் அடையாளங்களாய் இருந்தால் நம்மால் ஜனநாயகத்தை அடையாளம் காண முடியாமல் போய்விடும். ஜனநாயகம்தான் நமக்கான அடையாளம் என்பதை நாம் ஒப்புக்கொண்டால் நம்மிடையிலே முரண்பாடுகள் உருவாகாது, மோதல்கள் உருவாகாது, சாதி வெறியாட்டம் நிகழாது, இனவெறியாட்டம் நிகழாது, மதவெறியாட்டம் நிகழாது. ஜனநாயகம் நம்மை செழுமைப்படுத்தும். ஜனநாயகம்தான் சகோதரத்துவத்திற்கு அடிப்படையானது. ஜனநாயகம்தான் சமத்துவத்திற்கு அடிப்படையானது. ஜனநாயகம்தான் சமூக நீதிக்கு வழிவகுக்கும். எனவே ஜனநாயக சக்திகளாக நம்மை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். ஜனநாயக சக்திகளாக எப்படி அடையாளப்படுத்துவது? ஜனநாயகம் என்பது வெறும் தேர்தலுக்கு பயன்படுகிற சொல்லாடல் அல்ல. அதிகம் வெற்றி பெறுகிறவர்கள் ஆட்சியை கைப்பற்றலாம், அது ஜனநாயகம். மகாராஷ்டிராவிலே இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி 200க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்றதால் ஆட்சியை மீண்டும் அது தக்க வைத்துக் கொண்டது. எனவே அது ஜனநாயகம், நாம் ஒப்புக்கொள்கிறோம். ஜார்க்கண்டிலே காங்கிரஸ் கட்சியின் தலைமையிலான கூட்டணி கூடுதலான இடங்களை பெற்று ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறது. அது ஜனநாயகம். இது பெரும்பான்மை என்பது ஜனநாயகத்தின் முக்கியமான கூறுகளில் ஒன்று. ஆனால் அது மட்டுமே ஜனநாயகம் இல்லை. ஜனநாயகம் என்பது ஒவ்வொரு மனிதனையும் சாதி வரம்புகளை கடந்து, மத வரம்புகளை கடந்து, பாலின வரம்புகளை கடந்து சகோதரத்துவத்தோடு அணுகுவது, மதிப்பது என்பதுதான் ஜனநாயகம். பிறர் உணர்வுகளை மதிக்க வேண்டும், பிறர் உணர்வுகளை அனுமதிக்க வேண்டும், பிறருடைய உரிமைகளை பறிக்கக்கூடாது, தடுக்கக்கூடாது. அதிகாரத்தை பகிர்ந்தளிக்க வேண்டும். ஒரு இடத்தில் அதிகாரத்தை குவிக்கக்கூடாது. டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர், அதுவும் ஜனநாயகத்தின் கூறுகளுள் முக்கியமானது.
இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே ஒரு ரெவென்யூ மாவட்டத்திற்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்று போடுகிற முறையை மாற்றி ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு தொகுதி மாவட்ட செயலாளர்கள் என்று 234 மாவட்ட செயலாளர்களை நியமிக்கப் போகிறோம். இது ஒரு வகையான அதிகார பகிர்வு, டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர்ஸ். கட்சிக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்கிறது, அந்த அதிகாரத்தை பகிர்ந்தளிப்பது. ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஆள் போட்டோம் முதல்ல, அப்புறம் 2 ஆள் போட்டோம், அப்புறம் 3 ஆள் போட்டோம் ஒரு மாவட்டத்துக்கு, ரெவென்யூ மாவட்டத்துக்கு. இப்போ அந்த மாவட்டத்துக்குள்ளே 9 சட்டமன்ற தொகுதி இருக்கா, 9 மாவட்ட செயலாளர். 2 பேர் இருந்த இடத்துல இப்போ எக்ஸ்ட்ரா 7 பேருக்கு வாய்ப்பு. மொத்தம் 38 மாவட்டங்கள் என்றால் 76 பேர், ரெண்டு ரெண்டாக பிரித்தா அதிகபட்சம் 100 பேர். 80க்கு மேலே எந்த கட்சியிலும் மாவட்ட செயலாளர் கிடையாது. இன்றைக்கு கூடுதலாக 150 பேருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கிறோம். 150 பேருக்கு கூடுதலாக. ஆக இப்படி அதிகாரத்தை பகிர்ந்தளிப்பது அது ஜனநாயகத்தின் கூறு. ஆகவே ஜனநாயக சக்திகளாக நாம் இருக்கிறோம் என்றால், என் குளம் இதுன்னு எனக்கு மட்டும் இல்லை, என் சாதிக்கு மட்டும் இல்லை, யாரும் குளத்தில் குளிக்கலாம், அது ஜனநாயகம். நான் தான் ஷூ போட்டு போகணும், செருப்பு போட்டும் போகணும் இல்லை, நீயும் உனக்கு வாங்க முடிஞ்சால் நீ ஷூ போடலாம், செருப்பு போடலாம், அது ஜனநாயகம். அந்த உணர்வுகளை மதிக்கணும். நான் மட்டும்தான் கொடியேற்றுவேன் எங்கள் ஏரியாவில், நீ கொடியேற்றக்கூடாது அப்படின்னா அது ஜனநாயகம் இல்லை. நான் கொடியேற்ற முடியும்னா நீயும் கொடியேற்றலாம், அந்த இடத்துல ஏற்றிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்குன்னு ஒரு கட்சி இருக்குது, உனக்குன்னு ஒரு கொடி இருக்குது, அதை ஏற்றிக்கோ. அதை அனுமதிப்பது ஜனநாயகம். எனவே ஜனநாயகம்தான் நமக்கான அடையாளமாக இருக்க வேண்டுமே தவிர சாதியோ மதமோ மொழியோ இனமோ கூடாது. இந்த புரிதல் வளர வளர நமக்கு தேசத்தின் எல்லைகள் கூட தேவைப்படாது. ஒட்டுமொத்த பூகோளமே மனிதர்களுக்கானது. எதற்காக இந்தியாவுக்கு என்று ஒரு எல்லை, பாகிஸ்தானுக்கு என்று ஒரு எல்லை? அந்த எல்லையை பாதுகாக்க எதற்காக கோடிக்கணக்கான ரூபாயை செலவு செய்து படையினரை நிறுத்த வேண்டும் என்கிற ஒரு கேள்வி எழும்.
எல்லை இருக்கட்டும், ஆனால் அந்த எல்லையை பாதுகாப்பதற்கென்று எத்தனை கோடிகளை செலவிட வேண்டியிருக்கிறது. மொத்த வருவாயிலே கூடுதலாக நிதி ஒதுக்கீடு இராணுவத்திற்குத்தான், முப்படைகளுக்கும் தான். ஒரு தேச எல்லையை போட்டுவிட்டு, ஒரு கோட்டை போட்டுவிட்டு அந்த எல்லை கோடுகளை பாதுகாப்பதற்காகத்தான் எல்லா நாடுகளிலும் ஆயிரக்கணக்கான கோடிகளை கொட்டி செலவு செய்கிறார்கள். ஒரு தேசத்தின் வருவாயில் பெரும் பகுதி அதற்காகவே போகிறது. ஜனநாயகம் வளருகிற போது, மலருகிற போது, வலுப்பெறுகிற போது இவையெல்லாம் நாளுக்கு நாள் குறையும். ஜனநாயகத்தை நாம் இன்னும் யாரும் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை என்பதுதான் எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் மூல காரணமாக இருக்கிறது. வர்க்க பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சாதி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆண் பெண் என்கிற பாகுபாடாக இருந்தாலும் சரி, இதை பேசுகிற இளைஞர்கள் இன்றைக்கு திரைத்துறையிலே, கலைத்துறையிலே அதிகம் வந்திருக்கிறார்கள், வந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிந்தனை உள்ளவர்கள் இருந்ததால் தான் இந்த போஸ்டரை வெளியிடுவதற்கு திருமாவளவன் என்று தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இல்லை என்றால் இவர்கள் என்னை தேடி இருக்க மாட்டார்கள், இந்த திடலுக்கு வந்திருக்க மாட்டார்கள். ஆகவே நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த படக்குழுவினரை பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த திரைப்படம் நல்ல வரவேற்பை பெறும், பெற வேண்டும், வெற்றி பெறும், வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.